ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு குட்டி கார்டன் விலாக் தான் பார்க்க போகிறோம். இந்த செடி வந்து ஜெய் பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஒரு 3 கலர் இருக்கும். பிங்க்கு, ஆரஞ்சு அண்ட் பர்பிள், இந்த 3 கலர் தான் நம்ம சாமந்தி பூ செடி வந்து நடவு பண்ண போகிறோம். செடி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. 3 செடி 100 ரூபாய்க்கு வாங்கினோம். ஒரு செடி 50 ரூபான்னு சொன்னாங்க. நாங்கள் 3 செடி அப்புறம் கேட்டு 100 ரூபாய்க்கு வாங்கினோம். மண் கலவை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து செம்மண், அப்புறம் மணல், கார்டன் சாண்ட் மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இருக்க கல்லெல்லாம் நல்லா பொறுக்கி ஓரமாக போட்டாச்சு. கல்லெல்லாம் நிறையா இருந்துச்சு. கல்லெல்லாம் போட்டோம்னா அந்த வேர் கொஞ்சம் க்ரோத் ஆகிறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கணும். எல்லா கல்லும் கம்ப்ளீட்டாக பொறுக்கிட்டேன். இது லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, வெத்தலை செடி. அதில் ஒன்று மட்டும்தான் தழைஞ்சிருக்கு, மற்றது எல்லாமே வந்து காஞ்சி போச்சு. ஒன்று எப்படியோ காப்பாற்றியாச்சு. அப்புறம் இந்த வாழை மரம் பாருங்கள். இது வந்து பச்சைநாடன் வாழை வந்து இப்போ தான் மொட்டு விட்டு காய் வர ஆரம்பிச்சிருக்கு, தார் போட்டிருக்கு. அடுத்து வந்து நம்ம வீட்டில் வந்து ரஸ்தாளி அந்த பக்கம் வந்து பூ இப்போ தான் விட்டுருக்கு. ரோஸும் நல்லாவே க்ரோத் ஆகிருக்கு, நிறைய பூ வச்சுருக்கு. இந்த ஆட்டுக்குப்பை வச்சதுக்கப்புறம் நிறைய ரோஸ் மொட்டு விட ஆரம்பிச்சிருக்கு. அந்த வாசனை சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இது வந்து ஏலரசு கண்ணால் மொந்தந்தாரான்னு தெரியல. நாங்கள் வந்து ரஸ்தாளி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து வேறு கன்றுன்னு நினைக்கிறேன். இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி விட்டுட்டேன். இதில் வந்து இந்த மரத்தில் வந்து தார் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் ஆச்சு. அதனால் இலைக்கு மட்டும் வச்சிட்ருக்கோம் ஒரு ஓரமாக. காய்க்காதுன்னு சொல்லி இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டிட்டேன். இதை ஃபைனலாக வெட்டலான்ட்டு இருந்தப்போ பார்த்தா, சரி அடுத்த நாள் வெட்டிக்கலான்ட்டு இருந்தப்போ பார்த்தா மொட்டு விட ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு, நல்ல வேளை வெட்டலையேன்னு. இந்த செவ்வாழை கன்று பார்த்துருப்பீங்க லாஸ்ட்டு கார்டன் வீடியோவில். வாங்கிட்டு வந்து வச்சு இன்னும் துளிர் விடவே இல்லை. என்ன ரீசன் தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அத்தி செடி நல்லாவே க்ரோத் ஆகிருக்கு. அது ஸ்டிக்கில் வந்து வளரல, கீழேருந்து வேர்லேருந்து நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இதுக்கு உரம் வந்து ஆட்டுக்குப்பையும் அந்த கலப்பு உரம் தான் போட்டேன். நல்லாவே க்ரோத் ஆகிருக்கு. அப்புறம் டேபிள் ரோஸும் சூப்பராக க்ரோத் ஆகிருக்கு. கலர் பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு சூப்பரான கலர் இது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒருத்தவங்க வீட்டில் பார்த்தோன்னே கேட்டு வாங்கிட்டு வந்தேன். அவங்க வாங்கிட்டு வந்து வச்ச அடுத்த நாள்லேருந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து இந்த செடி வந்து லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருப்பேன் என்ன செடினே தெரியலன்னு. இப்போ வந்து இதில் மொட்டு விட ஆரம்பிச்சிருச்சு. பூ வந்து ஒரு பர்பிள் கலர் மாதிரி வருது. மொட்டு நிறையவே இருக்குது. பார்க்கலாம் இதில் காய் இது வருதா என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
ட்ராகன் செடி நல்லாவே க்ரோத் ஆகிருக்கு. ஆனால் பாட் ரொம்ப சின்னதாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய பக்க கிளைகள் வந்துருச்சு. எல்லாம் கட் பண்ணி வைக்கணும். வேறு பாட்டில் மாற்றிட்டு தான் இதுக்கு வந்து நல்ல மண் கலவை ரெடி பண்ணி போடணும். அடுத்து இந்த முல்லைப்பூ செடின்னு சொல்லி வச்சோம். ஆனால் நல்லாவே க்ரோத் ஆயிடுச்சு. பட்டு போய் திரும்ப நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மொட்டு வச்சிருக்கு. ஆனால் என் மாமியார்லாம் அது முல்லைப்பூ செடி இல்லைன்னு சொன்னாங்க. பார்க்கலாம் பூ வச்சதுக்கப்புறம் பூ எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு இந்த செடி என்ன செடி என்ன பூன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லாவே க்ரோத் ஆயிடுச்சு. நல்ல பெரிய செடியாக வந்துருச்சு. இதுவுமே செவ்வந்தி பூ மாதிரி கட் பண்ணி அந்த துளிரை மட்டும் வச்சாலே போதும், நல்லா வேர் பிடிச்சிக்கும். இதுவும் ஒரு பிங்க் கலர் பூ தான். அடுத்து மண்கலவை வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம பாட்டில் போட்டுடலாம். 3 கலர் பூக்கு 3 பாட் எடுத்துட்டேன். இது ரெண்டும் வந்து கடையில் வாங்கினது. அது வீட்டில் ஆல்ரெடி வாட்டர் டிஸ்பென்சர் வந்து வீட்டில் இருந்துச்சு. அது வேஸ்ட்டாக தான் கிடந்தது. ஓகே, அதிலே செடி வச்சுக்கலான்னு சொல்லி ரெடி பண்ணிட்டேன். ஹோல்ஸ் போடுறதுக்காக 2 ஓட்டை கொடுத்துருக்காங்க. அதை வந்து நான் இப்போ வந்து ஹோல்ஸ் போட்டு வந்து காமிக்கிறேன். மற்ற பக்கம்லாம் போடணுமா என்னன்னு தெரியல. ஆல்ரெடி அவங்க கொடுத்துருக்கல மட்டும் இப்போ நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நல்லாவே கம்பி காய வச்சு ஹோல்ஸ் போட்டாச்சு. எல்லாத்துலேயுமே ஓட்டை போட்டுட்டேன். ஓட்டை போட்டுட்டு இப்போ வந்து மண் கலவையெல்லாம் வந்து இதில் எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். பாட் கொஞ்சம் அந்த செடிக்கு பெருசாக தான் இருந்தது. வளர வளர வந்து செடி க்ரோத்துக்கும் இதுக்கும் சரியாக இருக்கும். அந்த 3 பாட்லேயும் வந்து இப்போ நான் எல்லா மண்ணையும் நான் மிக்ஸ் பண்ணி எடுத்து போட்டுக்கிறேன். வைக்கும்போது இப்போ வந்து நான் எந்த உரமும் போடலை. எனக்கு உரம் போடுறதுனாலே கொஞ்சம் பயம். லாஸ்ட் வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன், உரம் போட்டு செடியெல்லாம் காய வச்சுட்டு என்ன போட தெரியாமல். அதனால் உரம் எதுவும் போடாமல் இருக்கிற மண் கலவையை மட்டும் இப்போ நான் போட்டு செடி வைக்க போகிறேன். இப்போ இந்த மண்ணெல்லாம் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. மண்புழுவும் இதில் நிறையவே இருக்குது. அதனால் இப்போ இதை எடுத்து என்ன பண்ண போகிறேன், இப்போ தொட்டியில் போட்டுக்கலாம். தொட்டியில் போட்டுட்டு உங்கள்கிட்ட வந்து நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிட்டு ஒரு கையில் போடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயும் மண்ணை போட்டுக்கிறேன். எல்லாத்துலேயும் மண் போட்டு நிரப்பியாச்சு. இப்போ வந்து செடியை வச்சிடலாம். செடியை வச்சு நல்லா தண்ணி ஊற்றிடலாம். எல்லாம் சரிசமமாக மண் போட்டு இந்த அளவு போட்டால் தான் அடுத்து வந்து உரமோ குப்பையோ போடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுக்கு மேலே மண் போட்டோம்னா அப்புறம் கொஞ்சம் மண் மாற்றுறதுக்கு திரும்ப மண் தேவைப்படும் போது போட கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு பாதி அளவு மட்டும் மண் போட்டு இப்போ செடியெல்லாம் வந்து உள்ளார வச்சுக்கலாம். ஒவ்வொரு பாட்லேயும் ஒவ்வொரு செடி வச்சுக்கிறேன். செடி கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. எனக்கு இதில் இந்த பிங்க் கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது லைட் பர்பிளும் அப்படியே பிங்க்கும் கலந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கலர் சூப்பராக இருந்தது. அது ரொம்ப கலர் நல்லா இருந்துச்சு. எப்படியாவது செடி மூணையும் காப்பாற்றின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வளருது என்னன்னு தெரில. நம்ம மண்ணுக்கு வளருமா என்னன்னு தெரில. இது ஹைப்ரிட்னு தான் சொன்னாங்க. இந்த ஜெய்க்கு வந்து பர்த்டேக்கு வாங்கி கொடுத்த ரோஸோட குச்சி வளருதா என்னன்னு தெரில. அதையும் சும்மா நம்ம வச்சு பார்க்கலாம். இப்போ எல்லா செடியும் வச்சுட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
செடியெல்லாம் நல்லா ஃபுல்லாக நட்டு வச்சிட்டேன். இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த வாட்டர் டிஸ்பென்சர் வந்து கொஞ்சம் அந்த வாய்ப்பகுதி குறுகலாக இருந்துச்சு. அது ஜெய் வீட்டில் இருக்கும்போது அதை கட் பண்ணி தர சொல்லணும். கட் பண்ணால் கொஞ்சம் நம்ம உரம் போடுறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றுறோடனே மொதல் வாட்டர் வந்து நல்லா ஃப்ரீயாக வெளியில் வருதான்னு பார்க்கணும். அப்போ தான் இந்த ஏர் சர்க்குலேஷன் இருந்தால் அந்த ஏர் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இப்போ எல்லாத்துலேயுமே நான் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். சாமந்தி பூ செடி வளர்க்குறத பற்றி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நான் வந்து சாமந்தி பூ செடி வாங்கி வைக்கிறேன். 3 கலருமே சூப்பராக இருந்துச்சு. இன்னும் நிறைய கலர்ஸ் வந்து வாங்கி வைக்கணும். கார்டனில் வந்து எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது. இப்போ தான் குட்டி கார்டனாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கார்டன் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். போக போக பார்க்கலாம். நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி வைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். அது எல்லாத்துலேயும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆன்லைனில் தான் எல்லாம் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த செடி பாருங்கள், ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன். நிறைய பிஞ்சு இருந்துச்சு இந்த பீக்கங்காலாம். என்னடா ஒரு மாதிரி வாடின மாதிரி இருக்கேன்னு சொல்லி அம்மாட்ட கேட்டுட்டு இருந்தேன். ஃபைனலாக என்ன சொன்னாங்கன்னா, செடியை பிடுங்கி விட்டுட்டேன் அப்படின்ட்டாங்க. எனக்கு அப்படியே ஷாக் ஆகிட்டேன். உங்கள் வீட்டில் பெரியவங்க யாராவது இந்த மாதிரி ஆர்வ கோளாறாக இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு பெரியவங்க கொஞ்சம் ஆர்வ கோளாறு தான். அவ்வளோ பிஞ்சு இருந்துச்சு. இலை இலைக்கு அந்த கணு கணுக்கு பிஞ்சு, அவ்வளோ பிஞ்சு. கேட்டால் அது இனிமேல் காய்க்காது, பெருசாகாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க. எனக்கு மனசே கஷ்டமாயிடுச்சு. என்னடா இப்படி, அதாவது நான் தான் அதை வந்து நட்டு வச்சேன், விதை போட்டு தண்ணி ஊற்றி டெய்லியும் செடியை பார்ப்பேன். எனக்கு டெய்லியும் செடியை பார்த்து தான் தூக்கமே வரும். எந்திரிச்சோடனே பார்ப்பேன், தூங்குறதுக்கு முன்னாடியும் செடியை பார்த்துட்டு தான் போய் தூங்குவேன். டக்குன்னு பார்த்தோன்னே இவ்வளோ பெருசு பந்தல்லாம் போட்டு வளர்த்தோம் காய் காய்க்குன்னு சொல்லி. இன்றைக்கி பார்த்தா வாடி இருக்குது. வாடினோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்புறம் கேட்டால் நான் செடி இது வந்து பிஞ்சு விதை போல், அதனால் பிஞ்சிலேயே வந்து பழுத்துருது, வெம்பி போயிருதுன்னு உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால் வெம்பிடுச்சுன்னு சொல்லி பிடுங்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. புடலங்காய் கூட பாருங்கள் பிஞ்சு விட்டுருக்கு. சுத்தமாக எல்லாமே காஞ்சு போச்சு. இந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது, எப்படி கார்டன் வைக்கிறது நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.